கெத்தா நாய குஞ்சுடா.
அது யார் வந்தாலும் குறைக்கிறோம். ம் ம் ம்.
ம்.
எப்பயோ எப்படி இருக்க?
வா, என்ன இருக்கேன், எப்படி இருக்கேன்னு சொல்லு. அப்பா எப்போ வந்த?
நேற்றுக்கா நைட்டு நான் நைட்டு பதினொரு மணிக்கு தான் வந்தேன்.
ம் ஆ சரி,
ம். தூக்கமா?
படுத்து தான் இருக்கேன். இருந்துச்சு
ம்.
கொண்டு போன.
எனக்கு ஊர் தான் முக்கியம். என் தங்கச்சியை பாரியா, என் தங்கச்சி தேவதை மாதிரி. எங்க அம்மா அப்பா பண்ண பெரிய புண்ணியம் இப்படி ஒரு தேவதையை பெத்தது. அவங்க பண்ண பெரிய பாவம் இந்த ஊர்ல பெத்தது.
சொல்லிச்சான் பாருங்கிற.
கடைசி நாளைக்கு
நாளைக்கு
இல்லை, நாளைக்கு கடைசி.
இல்லையாம்மா? நாளைக்கு இல்லைன்னா போங்க.
நாளைக்கு கடைசி, நாளைக்கு தான் கடைசி.
நாளை தான் கடைசி.
ஆனா மொத்தமா லாஸ்ட் தான் சொல்லுவாங்க. அது ஒரு ஆள் மொத்தமா நின்று போட்டுருவாங்க. அது அதே கண் அது சைடில் அடைக்கிறது.
ஆ.
ஏன்னா உள்ள வச்சா பெருசாலி அடையும்ல.
இருபது செகண்ட் நொறுக்கி போடும். இன்னும் வெயில் அடிக்கும் போதெல்லாம் மச்சல் நாயுமே தின்னும்.
இல்லை, என்ன இல்லை, அப்படிதான் சொல்லுதாங்க. நேற்று தீபாவளிக்கு, சி போன வாரம் தீபாவளி சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அப்போ விடுமுறை வந்து ஒரு நாள் தான், நைட்டே கிளம்பிட்டாப்புல. வேண்டாம், ரெண்டாவது நாள் இந்த வாரம் விடுமுறை ரெண்டு நாள் அண்ணன் எடுத்துகிட்டு வந்துட்டாப்புல. ஏற்கனவே அவன் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு கல்யாணம் அப்படிங்கிறதுனால இந்த சனி ஞாயிறு ஊருக்கு வந்திருக்காப்புல. நம்ம மாப்பிள்ளையும் வந்திருந்தாப்புல, அத்தையை கூப்பிட்டு அவங்க அப்பா அம்மையை பார்க்க. நான், எங்கள் கண்ணு, அண்ணன் நாலு பேர் இன்னைக்கு பாடத்துக்கு வந்துட்டோம். தலையணைக்கு வந்திருக்கோம்.
வழியாக பாபநாசத்தில் குளிச்சு முடிச்சு வண்டியை போகிற போக்கில் ஒரு ஓடை மாதிரி ஓடுது. அதில் தடுப்பணை கட்டி அதில் லேசாக தண்ணி விட்டுருக்காங்க. இந்த பாதையாக தான் நம்ம குளிக்க போனோம். புல்லட்டை கழுவுறதுக்கு ஒரு நல்ல இடம் அமைஞ்சிருக்குன்னு மாப்பிள்ளை கழுவிட்டு போயிடும் அப்படின்னாப்புல. இங்கே பாருங்க, கல்லுலாம் போட்டு இந்த இடத்துல வண்டி போகிறதுக்குன்ட்டு ஒரு தடத்தை உருவாக்கி விட்ருக்காங்களா. அருமையாக இருக்குது இடம். லொக்கேஷன் வேறு லெவலில் இருக்கா பாருங்க. வாங்க, தண்ணி அங்கே கூட எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க. பாம்பு பாம்பு. பாய் பாய். ஒரு ரீல்ஸ்லாம் நடித்தா நல்லா இருக்கான்னு பாருங்க. இன்ஸ்டாவில் போடுறேன். ஆதித்தமிழ் நாட்டு பையனுடைய இன்ஸ்டா. பாருங்க, புல்லட்டு ஒரு
மீன் கிடையாது.
ஆ சரி.
உப்பு பார்த்துக்கையா?
ஆ இருக்குமா? குழம்பா ஊற்றணும். நீங்களாம் வருவீங்கன்னு தெரியாதா?
சரி, கணக்கெலாம் சரியில்லை. எல்லாருக்கும் எப்படி வச்சா எனக்கு எப்படி வச்சான்னு பாருங்கம்மா.
மை ஒரு நேரம் சாப்பிட்டாலும் உருப்படியாக சாப்பிடுவோம்.
நல்லா இருக்கும். அன்னைக்கு மறுபடியும் கால் வச்சேன்.
அப்படியா?
ஆ,
அவனா ஒரு மோடா முட்டி பையன். டேய், வேற யாரு அது? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
அப்படியா?
ஆமாம்.
இப்பவுமே திங்காதானா?
இவன் கூட சொன்னான்.
ஆமா.
அங்கதான் கனிச்சிட்டு உங்கள்கிட்ட அள்ளிட்டு போச்சானவன்.
பாடினா
பாட்டாங்கன்னு சொல்லி.
அதான் நீ எப்படி அண்டிமா தோக்கடிக்கலாம், அதுக்குள்ள சண்டை போடுவான். அதான் நீ என்கிட்ட
டிவியில் நான் தோத்ததுக்கும் இங்கே சண்டை போடுவாங்க.
நான் அவளும் சாவல நானும் சாவலன்னு.
நீங்கள் சாப்பிட்டே போதும் எனக்கு.
கண்ண வாயிலேருந்து இப்படி ஒரு வார்த்தையா?
அடுத்த மாதம் ஈடுமா. எனக்கு தெரிஞ்ச ஆள் தான் கொடுத்துருக்காரு அந்த மாட்டை. அவன் இந்த உள்ளி வியாபாரத்தில் நட்டா ஆயிடுச்சுன்னு சொல்லி இந்த மாட்டை கொடுக்கணும் வேணாம். வச்சிருக்கா வரேன் கோயிலுக்கு.
வந்து படுத்துட்டேன்.
கோயிலுக்கு தோரணமலைக்கு போகிறேன்.
சரி.